மகாலட்சுமி அம்சம் பெற்ற அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களைப் பற்றி பார்ப்போம். முதலில் மகாலட்சுமி அம்சம் பெற்ற அனுஷம் நட்சத்திரத்தின் சில முக்கிய காரகத்துவங்களைப் பற்றி பார்ப்போம். அனுஷம் நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவான் ஆவார். இதன் அடையாளக் குறியீடு தாமரைப்பூ ஆகும். அனுசத்தின் சமஸ்கிருத பெயரான அனுராத என்பது தெய்வீக ஒளியின் சீடர் என்னும் பொருள் கொண்டது. அனுஷ நட்சத்திரத்திற்கு மிருதுதாரா என்ற பெயரும் உண்டு. இது மிருதுதாரா என்றும் அழைக்கப்படுகிறது. இதன் பொருள் மென்மையானது அல்லது மென்மையான நட்சத்திரம் என்பதாகும். அனுஷ நட்சத்திரம் வரும் நாளை வெள்ளை நாள் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இதன் அனைத்து பாதங்களும் விருச்சிக ராசியில்தான் அமைந்து இருக்கும். 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்த வைணவ ஆச்சாரியர்களில் முதன்மையானவரான ஸ்ரீமன் நாதமுனிகள் அவதரித்த நட்சத்திரம் இது ஆகும். மேலும் ஸ்ரீ மகாலட்சுமி பிறந்த நட்சத்திரம் இதுதான் என்று புராணம் சொல்லுகிறது. இது ஒரு தேவகண நட்சத்திரம். இதன் மிருகம் பெண்மான். இதன் பறவை வானம்பாடி ஆகும். இதன் தேவதை துவாதச ஆதித்தர்களில் ஒருவரும் சூரியனின் அம்சமுமான மித்ரன் மற்றும் ஸ்ரீ லட்சுமிநாராயணன் ஆவார்கள். இதன் மரம் பாலில்லாத மகிழ மரம் ஆகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம் வாருங்கள். அனுஷ நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவான் என்பதால் எப்பொழுதும் மாறுபட்ட மனநிலை கொண்டிருப்பார்கள். எறும்புக்கும் தீமை நினைக்க மாட்டார்கள் என்றாலும் கொண்ட கொள்கைக்காக ஆயுதம் ஏந்தவும் தயங்க மாட்டார்கள். பலருக்கு சுமை தாங்கியாக விளங்கினாலும் தங்களுடைய மனக்குறைகளை யாருடனும் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். யார் தவறு செய்தாலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என தயங்காமல் எடுத்துரைப்பார்கள். இவர்கள் புத்திசாலியாகவும் கடின உழைப்பாளியாகவும் இருப்பார்கள். மேலும் இவர்கள் கலைகளில் ஆர்வம், தன்னம்பிக்கை உடையவர்கள். பெற்றோரிடம் மிகுந்த அன்பு செலுத்துவார்கள். கடைசி வரை அவர்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டுமென்ற எண்ணம் கொண்டிருப்பார்கள். தேவபக்தி மிகுந்தவர்களாக காணப்படுவார்கள். சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கும் விஷயங்களை கடைப்பிடிப்பதில் உறுதியாக இருப்பார்கள். அப்படி கடைப்பிடிக்க வேண்டுமென்று தங்கள் குடும்பத்தினரையும் வலியுறுத்துவார்கள். இவர்களுக்கு தன்னம்பிக்கை கொஞ்சம் குறைவு. ஆனால் ஆழ்ந்த அறிவு உண்டு. நிறைய பயணம் செய்வதில் ஆர்வம் கொண்டவர்களான இவர்கள் சிரித்தால் கலையாக இருப்பார்கள். இவர்களில் சிலர் தானுண்டு தனது வேலை உண்டு என்று தான் இருக்கும் இடம் தெரியாமல் இருப்பார்கள். எப்போதும் எளிமையாக இருக்க வேண்டுமென்று விரும்புவார்கள். எதையும் தீர்க்கதரிசனத்துடன் சிந்தித்துச் செயல்படுவார்கள். இல்லை என்று வருபவர்களுக்கு அவர்களால் முடிந்த உதவிகளைச் செய்வார்கள். ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருப்பார்கள். அடிக்கடி யாகங்களும் பூஜைகளும் செய்வதில் விருப்பம் கொண்டிருப்பார்கள். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெண்மையான குணம் இருந்தாலும் சட்டென கடின வார்த்தைகளை பேசுவார்கள். அப்படி பேசினாலும் உடனே அதை சரி செய்து விடுவார்கள். எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்திருப்பார்கள். பசியை பொறுக்க மாட்டார்கள். இரவு பகல் பாராது உழைப்பார்கள். ஜாதி, மதம், இனம் இவற்றையெல்லாம் கடந்து அனைவரிடத்திலும் அன்பாக பழகுவார்கள். கவர்ச்சியான தோற்றத்தால் அனைவரையும் கவர்ந்து இழுப்பார்கள். பேச்சில் வித்தகர்கள், தெளிவாக பேசுவார்கள். தாம்பூல பிரியர்கள் என்று சொல்லப்படுகிறது. அதிர்ந்து பேசாத தன்மை கொண்ட இவர்கள் வாழ்க்கையில் இரண்டாம் பகுதியில் பெரிய பதவிகளுக்கு செல்வார்கள். சகோதர வகையில் சில துரோகங்கள் சந்திக்க இவர்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பலவீனம் அதாவது எதிர்மறை குணங்களைப் பற்றி பார்ப்போம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் எதிர்மறை குணங்கள் என்று பார்த்தால் இவர்கள் தங்களின் உணர்ச்சியில் உறுதியற்ற தன்மை இருக்கும். அதாவது இவர்கள் எப்பொழுதும் சொந்த நிலைப்பாடு இல்லாமல் அடுத்தவரின் கருத்தை ஒட்டியிருப்பார்கள். மேலும் இவர்களுக்கு மன அழுத்தம் அடிக்கடி ஏற்படும். ஏனென்றால் சிறிய விஷயங்களுக்கு கூட கவலைப்படுவார்கள். அதிபதி சனி என்பதால் இவர்களுக்கு பிடிவாத குணம் அதிகம் இருக்கும். இவர்கள் சுயநலவாதியாக இருப்பார்கள். சவால்களை எதிர்கொள்ளும் திறமை கொண்ட இவர்களுக்கு பழிவாங்கும் குணம் நிறைந்து இருக்கும். இவர்கள் வேகமாக உற்சாகம் அடைவது போல சீக்கிரம் ஆத்திரம் அடைவார்கள். மேலும் மற்றவர்களையும் ஆத்திரப்படுத்துவார்கள் என்று சொல்லப்பட்டு உள்ளது. இனிமையாக பேசினாலும் கோபம் என்று வந்துவிட்டால் என்ன பேசுகிறோம் என்பதே தெரியாமல் வார்த்தைகளைக் கொட்டிவிட்டு பிறகு அதற்காக வருந்தவும் செய்வார்கள். வீண் சண்டைக்குப் போகாதவர்கள் என்றாலும் சண்டை என்று வந்துவிட்டால் இரண்டில் ஒன்று பார்க்காமல் விடமாட்டார்கள். தன்னுடைய தாராள மனப்பான்மையை எப்பொழுதும் தானே தம்பட்டம் அடித்துக் கொண்டே இருக்கும் குணம் இருக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருத்தமான தொழில்களைப் பற்றி பார்ப்போம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எடுக்கும் காரியங்களில் வெற்றி பெறுவதற்கு இரவு பகல் பாராமல் உழைப்பார்கள். இவர்களில் பலர் நாட்டிய பேரொளிகளாகவும் சிறந்த பாடகர் மற்றும் வசனகர்த்தாவாகவும் இருப்பார்கள். வாய்ப்பேச்சில் வித்தகர்கள். மருத்துவம், வங்கி, காவல்துறை, தீயணைப்புத்துறை, உளவுத்துறை போன்றவற்றில் பணிபுரிவார்கள். ஒரு சிலர் கட்டிடக்கலை, கான்ட்ராக்ட் போன்றவற்றிலும் பணிபுரிவார்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடின உழைப்பாளிகள் மற்றும் தங்கள் செய்யும் தொழிலில் திறமை பெற்று இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சட்டம், அரசியல், சமூக பணி, வணிகம் ஆகிய துறைகள் சாதகமாக இருக்கும். இவர்கள் பலராலும் பாராட்டப்படக்கூடிய அரிய பெரிய காரியங்களை செய்து பெரிய பதவிகளை வகிப்பார்கள். மக்கள் செல்வாக்கால் நாடாளுமன்றம், சட்டமன்றம் போன்றவற்றிலும் இடம்பெறும் வாய்ப்பு அமையும். சமுதாயத்தில் புகழ், பெருமை, செல்வம், செல்வாக்கு யாவும் தேடி வரும். தொழிலாளர்களுக்காக போராடுவதால் தொழில் சங்கத் தலைவராக இருப்பார்கள். அனுஷம் நட்சத்திரக்காரர்களில் பெரும்பாலோர் உத்தியோகத்தில் இருப்பவர்களாகவும் அதிலும் உயர் பதவிகளில் இருப்பவர்களாக இருப்பார்கள். என்றாலும் அடிமையாக இருக்க மாட்டார்கள். இவர்கள் கண்டிப்பானவர்களாகவும் எளிதில் அணுக முடியாதவர்களாகவும் இருப்பார்கள். அதிகாரப் பதவி, காவல்துறை, இராணுவம் போன்ற துறைகளில் முக்கிய பதவிகளில் இருப்பார்கள். அரசியல் ஈடுபாடு, அரசியல் பதவி, கட்சி பதவி, நியமனப் பதவிகள், தொழிற்சங்க பதவி, கௌரவ பதவிகளில் ஆகியவற்றில் இருக்கும் வாய்ப்பு உண்டு என்று சொல்லப்படுகிறது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருத்தமான சில தொழில்கள் என்று பார்த்தால் சுரங்கத் தொழில், பெட்ரோலியம், மருந்துகள், மருத்துவர், குற்றவியல் நிபுணர், இசைக்கருவி, தோல் மற்றும் எலும்பு சார்ந்த தொழில், கம்பளித் தொழில், பல் மருத்துவர், வடிகால் தொடர்பான தொழில், சமையல் எண்ணெய், பாதுகாப்பாளர், நீதிபதி, சிறை அதிகாரி, நடிப்புத்துறை என்று சொல்லாம். ஆடை உற்பத்தி தொழில், ஆடைகளுக்கு சாயம் போடும் தொழில், ரசாயனம் தொடர்பான தொழில், மருந்து மாத்திரை தொழில், மருத்துவர், குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல மருத்துவர், கட்டுமானத் தொழில்.
சேவை சார்ந்த பராமரிப்புத் தொழில் முதலான தொழில்கள் அல்லது வேலைகள் அமையும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் வலுவான உறவுகளை உருவாக்குவதில் திறமைசாலிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நட்சத்திரத்தின் கீழ் பிறந்தவர்கள் பெரும்பாலும் தங்கள் அன்புக்குரியவர்களுக்காக ஆழ்ந்த அர்ப்பணிப்புடன் இருப்பார்கள் மற்றும் இவர்களின் உறவுகளில் நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் உருவாக்குவதற்காக முயற்சிகள் மேற்கொள்வார்கள். இவர்கள் விசுவாசம் மற்றும் நேர்மைக்கு பெயர் பெற்றவர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆண்களாக இருந்தால் பெண்களாலும், பெண்களாக இருந்தால் ஆண்களாலும் விரும்பப்படுவார்கள். என்றாலும் இவர்களின் குணநலன்களில் தொடர்ந்து முரண்பாடுகளும் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இவர்களுக்கு காதலில் நம்பிக்கை அதிகம் இருக்கும். காதலுக்காக எதையும் தியாகம் செய்வராக இருப்பார்கள். காதலை பொறுத்தவரை இவர்களுக்குள் எப்பொழுதும் மறைமுக ஆர்வம் அதிகம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வலுவான பாலியல் ஆற்றலையும் அதிகாரம் மற்றும் கட்டுப்பாட்டிற்கான விருப்பத்தையும் கொண்டு இருப்பார்கள். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் தன்னிறைவும் நிறைந்து இருக்கும். எல்லோருடனும் நட்பாக பழகுவதால் இவர்களுக்கு உற்றார் உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். என்றாலும் அது சிறந்த ஆதரவாக இருக்காது. இவர்களுக்கு தந்தையுடன் சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மேலும் இவர்களில் பலர் சகோதர சகோதரியால் ஏமாற்றப்படலாம். பொதுவாக இவர்கள் பிறந்த இடத்திலிருந்து வெகு தொலைவில் வசிக்கும் சூழ்நிலை உண்டாகலாம். இவர்களின் குழந்தைகள் அவர்களின் வாழ்க்கையில் இவர்களை விட அதிக வெற்றியைப் பெறுவார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அனுஷம் நட்சத்திரத்தின் நட்பு அதாவது நண்பர்களைப் பற்றி பார்ப்போம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தால் பெண் நண்பர்களையும், பெண்ணாக இருந்தால் ஆண் நண்பர்களையும் அதிகம் பெற்றிருப்பார்கள். என்றாலும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நிரந்தர நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அமையாது என்று சொல்லப்பட்டுள்ளது. இவர்களின் நட்பு வட்டம் சற்று சிறியதாக இருக்கும். பல நேரங்களில் இவர்கள் தாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதன் படி நடப்பதால் அடுத்தவர்களின் அன்பும் ஆதரவும் கிடைப்பது சற்று கடினமாக இருக்கும். ஜாதி, மதம், இனம் இவற்றையெல்லாம் கடந்து அனைவரிடத்திலும் அன்பாக பழகுவார்கள். கவர்ச்சியான தோற்றத்தால் அனைவரையும் கவர்ந்து இழுப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக நல்ல நட்பு பாராட்டுபவர்களாகவும் விசுவாசமானவர்களாகவும் இருப்பார்கள். நண்பர்களது துயரங்களில் உடனிருப்பார்கள். மேலும் இவர்களின் நண்பர்கள் வாழ்க்கையின் பாடங்களை புரிந்து கொண்ட பிறகு இவர்களின் நட்பை புரிந்து கொள்வார்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு கொள்ள ஏற்ற நட்பு நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். பொதுவாக அனுஷம் நட்சத்திரத்திற்கு நட்பு நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் கேட்டை, மூலம், பூராடம், ரோகிணி, உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, சுவாதி, புனர்பூசம் ஆகியவை ஆகும். மேலும் இந்த நட்சத்திர நாட்களில் இவர்கள் புதிய செயல்களை தொடங்கினால் வெற்றிகள் கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வசிய நட்சத்திரமாக கேட்டை நட்சத்திரம் உள்ளது என்று ஒரு சில ஜோதிட நூல்கள் மட்டும் சொல்கின்றன.
கேட்டை, ரேவதி, ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நண்பராக அமைந்தால் மிகவும் நன்மை என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் எல்லாவிதமான சுப காரியங்களும் செய்யலாம். தொழில் தொடங்குவது, வியாபாரம் ஆரம்பிப்பது, பணவரவு தொடர்பான விஷயங்கள் போன்ற அனைத்துக்கும் இந்த சம்பத்து எனும் செல்வ வளத்தை தரக்கூடியது. மேலும் அனுஷம் நட்சத்திரத்திற்கு நட்பு நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் திருவோணம், ரோகிணி நட்சத்திர நண்பர்களாலும் நன்மை உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் மேற்கொள்ளும் எந்தவொரு காரியமும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். பூரம், பூராடம், பரணி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நண்பராக அமைந்தால் சிறப்பு என்று சொல்லாம். இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் மேற்கொள்ளும் எந்த காரியம் செய்தாலும் பல மடங்கு ஆதாயத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த நட்சத்திர நாட்களில் வீடு வாங்குதல், வாகனம் வாங்குதல், ஆடை ஆபரணம் வாங்குதல் போன்றவை மேற்கொள்ளலாம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்களைப் பற்றி பார்ப்போம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் நண்பராக அமைந்தால் ஒரு நன்மையும் இருக்காது, தீமையும் இருக்காது என்றாலும் இவர்களால் அவர்களுக்கு லாபம் என்று சொல்ல வேண்டும். மேலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் எந்த காரியங்கள் செய்தாலும் அதனால் மற்றவருக்கு நன்மையாக இருக்குமே தவிர இவர்களுக்கு எந்த வகையிலும் உதவாது என்று அர்த்தம். சித்திரை, அவிட்டம், மிருகசீரிடம் இந்த நட்சத்திரக்காரர்கள் நண்பராக அமைந்துவிட்டால் பிரச்சனையை விலைக்கு வாங்கியது போல் என்று சொல்லாம். மேலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் மேற்கொள்ளும் எந்தவொரு காரியமும் இவர்களுக்கு எதிராக திரும்பி தீராத துயரங்களைத் தரும் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதகமற்ற நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் மூலம், உத்திராடம், அவிட்டம், மிதுன ராசியில் உள்ள மிருகசிரீஷம், திருவாதிரை, மிதுன ராசியில் உள்ள புனர்பூசம் என்று சொல்லாம். என்றாலும் சில ஜோதிட நூல்கள் திருவாதிரை நட்சத்திரத்தை சாதகமான நட்சத்திரம் என்று சொல்லப்பட்டுள்ளது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். புனர்பூசம், ரோகிணி, மிருகசிரிசம், ஆயில்யம், அஸ்தம், சுவாதி, உத்திரம், விசாகம், பூரட்டாதி, ரேவதி, அசுவனி, கார்த்திகை, சித்திரை, கேட்டை, திருவோணம், சதயம், மகம், உத்திராடம் ஆகியவை ஆகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கார்த்திகை உத்திராட நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதம் மட்டும். ரேவதி, அசுவனி, ரோகிணி, புனர்பூசம், ஆயில்யம், கேட்டை, பூரட்டாதி, மிருகசிரிசம், மகம், உத்திரம், மூலம், திருவோணம், சுவாதி, அவிட்டம், விசாகம், அஸ்தம், சதயம், சித்திரை ஆகியவை ஆகும். 10 பொருத்தங்களை மட்டும் பார்க்கக்கூடாது. ஜாதக பொருத்தம், மன பொருத்தம் ஆகியவற்றை பார்க்க வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட பொருத்தமான நட்சத்திரங்கள் பொதுவாக சொல்லப்பட்டதுதான். சனியின் நட்சத்திரமான அனுஷம் நட்சத்திரம் வரும் நாட்களில், அதாவது அனுஷம் நட்சத்திரத்தில் என்ன நல்ல காரியங்களை செய்யலாம் என்று பார்ப்போம். அனுஷம் நட்சத்திரம் ஒரு சுப நட்சத்திரம் ஆகும். எனவே சுப காரியங்களை தொடங்குவதற்கும் வியாபார ஒப்பந்தங்கள் செய்வதற்கும் வெளிநாடு தொடர்புடைய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கும் ஏற்றது. அனுஷ நட்சத்திர நாளில் மஞ்சள் நீராட்டுதல், திருமணம், சீமந்தம், வாஸ்துப்படி வீடு கட்டத் தொடங்குதல், புது ஆடை ஆபரணம் அணிதல், உபநயனம் செய்தல், கல்வி கற்கத் தொடங்குதல், புது மனை புகுதல், தானியம் சேர்த்தல், விதை விதைத்தல், கதிர் அறுத்தல், தெய்வ பிரதிஷ்டை செய்தல், வாசற்கால் வைத்தல் போன்றவற்றை செய்யலாம். இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் புதிய தொழில் தொடங்குதல், முதலீடு செய்தல், ஆன்மீகப் பயிற்சிகளை மேற்கொள்வது போன்ற பல செயல்களுக்கு இந்த நட்சத்திரம் சாதகமான நட்சத்திரமாக கருதப்படுகிறது. மற்றவர்களின் உதவியை நாடுவதற்கும் சட்டரீதியான தகராறுகளை தீர்ப்பதற்கும் இது ஒரு நல்ல நட்சத்திரமாக நம்பப்படுகிறது. இரண்டாவது திருமணம் செய்ய அல்லது இரண்டாவது குழந்தை பெற முயற்சி செய்ய ஏற்ற நட்சத்திரம் இது ஆகும். என்றாலும் இந்த நட்சத்திரத்தில் முற்றிலும் புதிய முயற்சிகளைத் தொடங்குவதை தவிர்க்க வேண்டும் என்றும் சில ஜோதிட நூல்களில் மட்டும் சொல்லப்பட்டுள்ளது. குழம்ப வேண்டாம், சில நூல்களில் மட்டும் இந்த கருத்து சொல்லப்பட்டுள்ளது. சனி பகவான் அதிபதியாக இருப்பதால் சனி தொடர்பான பரிகாரங்களைச் செய்வதற்கு ஏற்ற நட்சத்திரம் ஆகும். மேலும் அனுஷ நட்சத்திரத்தில் வெளிநாட்டில் வேலை தேடுவது, வெளிநாட்டுடன் தொடர்புடைய தொழில் தொடங்குவது போன்ற முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இது மிகுந்த நன்மையை தரும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாக நல்ல ஆரோக்கியம் இருக்கும். எனினும் சில சமயங்களில் சந்திரன் பலவீனமாக இருக்கும் போது உணவில் கட்டுப்பாடுகள் இல்லாமல் போகலாம். இதனால் பல உடல் நலப்பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்று சொல்லப்படுகிறது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாக ஏற்படும் உடல்நலப் பிரச்சினைகள் என்று பார்த்தால் குறைந்த இரத்த அளவு, மாதவிடாய் பிரச்சினைகள், உடல் வலிகள், சளி மற்றும் இருமல், மலச்சிக்கல், மூலவியாதி, இடுப்பு எலும்பு முறிவு, தொண்டை மற்றும் கழுத்து வலி, மூக்கு ஒழுகல் ஆகியவை எனலாம். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது தோல் நோய்கள் வர வாய்ப்பு உள்ளது என்று கூறப்படுகிறது. மேலும் இடது கண் நரம்புகள், தலை நரம்புகளில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் தலைவலி, வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தால் உண்டாகும் தோஷத்தைப் பற்றி பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் குழந்தை பிறந்த நட்சத்திரத்தால் சில தோஷங்கள் உண்டாகலாம். இது பற்றி சில ஜோதிட நூல்களில் மட்டுமே கூறப்பட்டுள்ளது. தயவு செய்து குழம்ப வேண்டாம். மற்ற கிரகங்களின் நிலையால் இது மாறும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் கட்டாயம் மாறுபடலாம். அனுஷம் நட்சத்திரம் மிக சிறிய சுப நட்சத்திரம் ஆகும். எனவே இந்த நட்சத்திரத்தில் 4 பாதங்களில் பிறந்தாலும் இந்த தோஷம் இல்லை. இது ஒரு தோஷமற்ற நட்சத்திரம் ஆகும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மகாலட்சுமியை வழிபடுவது மிகவும் உகந்தது. வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி ஸ்தோத்திரம், மகாலட்சுமி கவசம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகப் பெருமானை வழிபடுவது அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் நல்லது. மேலும் மித்ரா எனும் துவாதச ஆதித்யர்களில் ஒருவரான சூரியனை வழிபடல் வேண்டும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனுஷ நட்சத்திர காயத்ரி மந்திரத்தை சொல்ல வேண்டும். இதை சொல்வது மூலம் வரும் பிரச்சனைகள் குறையும். மேலும் தொழிலில் மேன்மை உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. அனுஷ நட்சத்திர காயத்ரி மந்திரம்: ஓம் மித்ரதேயாயே வித்மஹே மகா மித்ராய தீமஹி. இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை.
தன்னோ அனுராதா பிரசோதயாத் ஆகும்.
அனுஷம் நட்சத்திரக்காரர்களின் சில மரம் பாலில்லாத மகிழ மரம் ஆகும்.
தனிப்பட்ட ஜாதக கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.